இன்னொரு பெருமை என்னன்னாக்கா, எனக்கு tamil தாத்தானுடைய கொள்ளு பேத்தி. அவர் வாங்கின வீட்டிலேயே பிறந்து வளர்ந்து, ஏன் கிழமைன்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், கிழத்தன்மை ஒரு ஒரு நாளும் நம்மளை நெருங்கிட்டு வருது, அதனால தான் கிழமைன்னு சொல்கிறோம். நம்மளுடைய மனசில் இருக்கிறத வென்டிலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் நிச்சயமாக. நம்ம உள்ளுக்குள்ளேயே வருத்தப்படாமல். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் பானுமதி. எனக்கு வந்து எழுபத்தி நாலு வயசு ரன்னிங் இப்போது. என்னுடைய தந்தையார் பேர் சுப்பிரமணியம், தாயார் பேர் ரங்கநாயகி சுப்பிரமணியன். அவங்க ரெண்டு பேரும் சென்னையில் திருவல்லிக்கேணியில் திருவட்டீஸ்வரன் பேட்டையில் வசிச்சுட்டு இருந்தாங்க. நானும் அங்கே தான் பிறந்து வளர்ந்தது, எல்லாமே அங்கே தான். எனக்கு கூட பிறந்தவங்க முதல்ல ரெண்டு அண்ணா, அதுக்கப்புறம் ஒரு அக்கா, அதுக்கப்புறம் நான், எனக்கு ஒரு தங்கை. அது இன்னொரு பெருமை என்னன்னாக்கா, எனக்கு tamil தாத்தானுடைய கொள்ளு பேத்தி. அவர் வாங்கின வீட்டிலேயே பிறந்து வளர்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தையே நான் இன்னி வரைக்கும் தமிழும் படிச்சிருக்கேன். அதனால ஆர்வத்தோடு படிச்சிருக்கேன். சின்ன வயசில் படித்தது வந்து நேஷ்னல் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்னு ட்ரிப்ளிகேனில். அப்போ ப பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய என்னை போல் வயசில் பெண்கள் ஆண்கள்லாம் இருந்தாங்க. அவங்களோடலாம் சேர்ந்து ரேடியோவில் பாப்பா மலர் முத்துக்குவியல் அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லலாம் போய் நாடகத்தில் நடிச்சிருக்கோம், பாடியிருக்கோம், அப்புறம் எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுலலாம் ஸ்கூல்லேயும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நல்ல ஒரு சூழ்நிலை. எனக்கு பாட்டில் கர்நாடிக் மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு, ஒரு ஆசையும் உண்டு. அதை வந்து கற்றுக்க கொடுக்க ஆரம்பித்தாங்க. அம்மா வந்து கவனித்து இவளுக்கு பாட்டில் நல்லா வருது, ப பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கற்றுக் கொடுத்தாங்க. கூடவே படிப்போட பாட்டும் கற்றுண்டேன். அதே மாதிரி பாட்டு கற்றுக்கிற போதும் நல்ல நல்ல வா குருகள், வாத்தியார்கள்லாம், டீச்சர்ஸ், நல்ல மியூசிக் டீச்சர்ஸ் எனக்கு கிடைச்சாங்க. அது ஒரு பெரிய பெருமையாக நினைக்கிறேன். அதை பார்த்து என்னுடைய இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டை தெரிஞ்சு எங்கள் அம்மாவும் அப்பாவும் அதை ஊக்கப்படுத்தி அதை வந்து கௌரவப்படுத்தினாங்க. அதனால எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அதுக்கு அடுத்தது சிக்ஸ்டி சிக்ஸில் நான் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். உடனே சிக்ஸ்டி செவன் வந்து பியூசி குயின் மேரிஸ் காலேஜில் எனக்கு இடம் கிடச்சிது. அப்போது வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் எடுத்து படித்தேன். அப்போ அந்த சாந்த ஷீலா நாயர் அவங்கெல்லாம் என்னோட தான் படித்தாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, அவன் அதே பிஏ அங்கேயே தான் எக்கனாமிக்ஸ் எடுத்து படித்தேன். பியூசி வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து படித்தேன். அப்புறம் எங்கள் நான் தமிழோ க சங்கீதமும் மெயினாக எடுத்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எங்கள் அண்ணாலாம் சொன்னாங்க, நீ வந்து tamil கணக்கெல்லாம் நீ மியூசிக்லாம் நீ வீட்லேயே படிச்சுப்ப, இம்ப்ரூவ் பண்ணிப்ப நிச்சயமாக, எக்கனாமிக்ஸ்னாலே உனக்கு என்னன்னு தெரியாது, அதை தான் படிக்கணும், ஒரு இங்கிலீஷ் வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாவுடைய ஒரு கம்பல்ஷனால் நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் சேர்ந்தேன். அப்போவும் நான் படிப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் படிக்க மாட்டோம். திருப்பி ஃப்ரெண்ட்ஸு தான், எப்பொழுதும் ஃப்ரெண்ட்ஸ் தான். இன்றைக்கும் என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, என் கா காலேஜ் ஃப்ரெண்டோட பிள்ளைங்கள்லாம் கூட என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு கான்டாக்டில் இருக்காங்க, ஃபோனில் பேசுவாங்க. ஏ வந்து நேரம் வந்து பார்ப்போம். நானும் அவங்க வீட்டுக்கெல்லாம் போவேன். tamil தாத்தாவோட பேத்தியோட வீடுங்கிறதுனால அங்கே tamil தாத்தாவோட ஸ்டூடெண்ட்ஸு அவர் tamil தாத்தா எழுதின புத்தகங்கள் எல்லாம் வாங்கிக்கிறதுக்காக வருவாங்க. சில பேர்லாம் பெரிய பெரிய tamil அறிஞர்கள்லாம் வந்து நடமாடின வீடு அது. அதனால எனக்கு அந்த ரொம்ப tamil மேலே ஒரு ஈடுபாடு. எல் எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட tamil அறிஞர்கள், அது ஜாதி வித்தியாசம், அந்த கட்சி சார்பற்றது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லாரும் வருவாங்க. அதனால எல்லாரோடையும் எங்களை எனக்கு வந்து நல்ல பழக்கம் உண்டு. எல்லா இடத்துலையுமே ஒன்றும் எங்கள் வீட்லேயே யாரும் வித்தியாசமே பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இடமா இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு பரந்த மனப்பான்மை வளர்ந்ததுக்கு காரணம் அந்த tamil தாத்தாவோட வீடுன்னு தான் சொல்லலாம். tamil தாத்தாவோட ஸ்டூடெண்ட்ஸ், பிரதமனான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமரர் கீவாஜா அவர்களை வந்து என்னை வந்து பானுன்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். என்னுடைய கல்யாணத்துக்கெல்லாம் கூட வந்திருக்காரு அவர். அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய மனைவி எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க வீட்டு விசேஷங்களுக்கும் எங்கள் அம்மா அப்பா எல்லாம் போயிட்டு வருவாங்க. ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாவை வந்து கீவாஜா வந்து தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவார். பேர் சொல்லி கூப்பிட மாட்டார், தம்பி தம்பின்னு தான் கூப்பிடுவார். அந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழ்ந்ததுனால எனக்கு ஒரு ரொம்ப பெரிய மனசு ஒரு வளர்ந்ததுக்கு ஏன்னா அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். அது பெருமையாக சொல்லலை, தற்பெருமையாக சொல்லலை, ஒரு சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். செவன்ட்டி டூ பிப்ரவரியில் எனக்கு திருமணம் நடந்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய tamil தாத்தா சொன்னேன் இல்லையா, அவருடைய அம்மா சரஸ்வதின்னு பேர். அந்த சரஸ்வதியோட தங்க மீனாட்சின்னு ஒரு கடைசி தங்க. அவங்க அஞ்சு பெண்கள். அதில் சரஸ்வதி மூத்தவங்க, மீனாட்சிங்கிறவங்க கடைசி பொண்ணு. அந்த மீனாட்சியோட பேரன் தான் என்னுடைய கணவர். மீனாட்சியோட எள்ளு பேரன் அவர் தான் என்னுடைய கணவர். அதனால ஃபோர்த்து கசின் நானும் என் கணவரும். அது பழைய tamil தாத்தா எழுதி வச்ச என் சரித்திரத்து மூலமாக இந்த உறவெல்லாம் எங்களுக்கு இருந்தது. எங்கள் அம்மா அப்பாவும் அந்த எல்லாருடைய உறவுகளோடையும் கான்டாக்ட் இருந்துகிட்டே இருந்தது. அதனால எங்களுக்கு பரிச்சயம் உண்டு ஏற்கனவே. ஆனால் நான் என் கணவரை பார்த்ததில்லை முன்னாடி. அவருடைய தாத்தாவை பாட்டியெல்லாம் ஏதோ பார்த்த ஞாபகமாக இருக்கே தவிர்த்து எனக்கு அவரை பார்த்ததில்லை. பெண் பார்க்கறதுக்கு தனியாக வந்தாங்க ஒரு நாளைக்கு, ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பஜ்ஜி சொஜ்ஜிலாம் கொடுக்குறதெல்லாம் கொடுக்கல. அந்த பிள்ளையார் கொழக்கட்டையே வச்சு கொடுத்துட்டோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ணலை. பார்த்துட்டு ஒத்துட்டோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பப்பட்டோம். நைன்த் பிப்ரவரி செவன்ட்டி டூவில் எனக்கு கல்யாணம் நடந்தது. அங்கே ஷஹாபாத் விட்டு கர்நாடகாவில் குல்பர்கா வாடி இன்பிட்வீனில் இருக்கும், பாம்பே லைனில் ஷஹாபாத்னுட்டு ஒரு ஊர். அந்த ஊரில் தான் நான் முதல் முதல்ல கல்யாணம் ஆகி போன ஊர். அது கிட்டத்தட்ட ஒரு டெசர்ட் மாதிரி இருக்கும். நிஜமாவே வீட்டு ஜன்னல், சமையல் ஜன்னல் வழியாக பார்த்தா ஒட்டகம் போகும், அந்த மாதிரியான ஊர் அது. முதல்ல அந்த அது கிளைமேட் ஒத்துக்கிறதுன்னு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. அப்புறம் பழகின கொடுத்து நல்லா இருந்தது. அதுவும் நல்ல ஊர் தான், நல்ல தமிழர்கள் எல்லாரும் இந்தியா முழுக்க யார் யார் உண்டோ, குஜராத்தி, மலையாளி, கன்னடக்காரங்க, தெலுங்கு எல்லாரும் இருந்ததுனால அது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்தது. அங்கேயும் என்னுடைய பாட்டு, tamil அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய இதெல்லாம் தொடர்ந்து நான் செஞ்சுட்டே தான் இருந்தேன், படிச்சுட்டே இருந்தேன். அவர் வந்து ஷஹாபாத்லேருந்து நாங்கள், என்னுடைய கணவர் வந்து ஸ்டேட் பேங்க் வேலைக்கு மாற்றினதுனால மெட்ராஸ்க்கு வந்தோம். முதல்ல மெட்ராஸில் தான் ஜாப் அது. அதுக்கு பிறகு வந்து அதை பேங்க் ஜாபில் வந்து பெங்களூர், ட்ரிவாண்ட்ரம் இந்த மாதிரி ஊர்லலாம் மாற்றினாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அவர் வந்து டெக்னிக்கல் அட்வைசராக ஸ்டேட் பேங்க்கில் இருந்தார். ட்ரிவாண்ட்ரத்தில் போனதுனால அங்கே வந்து நான் எம்ஏ படிச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி tamil லிட்ரேச்சர் நடுப்புற கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸில் படித்தேன். ஃபஸ்ட்டு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆரம்பித்த போதே அங்கே எம்ஏ முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் எம்ஃபில் ட்ரை பண்ணேன் அங்கே போய் ட்ரிவாண்ட்ரத்தில். வைவாலையும் ஃபஸ்ட்டு வாங்கினேன், ரிட்டன் டெஸ்ட்லேயும் ஃபஸ்ட்டு வாங்கினேன். ஆனால் ஒரு ப்ரொஃபஸர் வந்து கிளப்பி விட்டாங்க, இவங்க ஃப்ரம் மெட்ராஸ் தமிழ்நாடாக இருக்கிறதுனால இவங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு க சொன்னாங்க. அதனால இந்த அது யாரா வேற யாரான்னு மலையாளி வந்து அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, தமிழ்காரங்களுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுக்காம விட்டுட்டாங்க. அங்கே போய் கேரளாவில் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து பாடுறதுக்கு சான்ஸ் கற்ற கேட்டுட்டு வந்தேன். நான் பாடுவேன் நல்லா, பாட்டு கொடுப்பீங்களா? அங்கேயும் அதே பிரச்சனை தான். எங்கள் ஜேசுதாஸ்க்கு நீங்கள் மெட்ராஸில் எத்தனை பாடுபடுத்தினீங்க தெரியுமா, உங்களுக்கு மாத்திரம் நான் பாட சான்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னோட கேட்டுட்டு இருந்தேன். அதை கேட்டுட்டு இங்கே tamil பேசுகிறத கேட்டு பக்கத்து ரூம்லேருந்து குற்றாலலிங்கம் பிள்ளைன்னு ஒருத்தர் வந்தார். மேடம் நீங்கள் வந்து நான் எங்கள் வீட்டுக்கு போகிறத என்னை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இவங்க வந்து பாடுறதுக்கு சான்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியல, ஆடிஷன் கூட வாங்கன்னு கூப்பிடல. அதுக்கப்புறம் அந்த ரூமுக்கு போயிட்டு அந்த குற்றாலிங்கம் பிள்ளையை பார்த்து மீட் பண்ணி, நீங்கள் தமிழில் பேசுவீங்களா, உங்களுக்கு சான்ஸ் தரட்டுமான்னு கேட்டார். நான் கொடுக்க பேசுகிறேனே அப்படின்னு சொன்னேன். உடனே சான்ஸ் கொடுத்து நாங்கள் ட்ரிவாண்ட்ரம் இருக்கிற வரைக்கும் எனக்கு ப்ரோக்ராம் கொடுத்து tamil சொல் மாலைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் வீக்லி ஒன்ஸ். அதில் வந்து போய் கூப்பிடுவார், எப்பொழுதும் என்னை கூப்பிடுவார். நான் போய் அவரே டாபிக்லாம் கொடுப்பாரு. அப்போ போய் அந்த கேரளா ட்ரிவாண்ட்ரம் லைப்ரரியில் போய் நிறைய ரெஃபரன்ஸுக்கு நல்ல tamil புக்ஸ் கிடைக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக கிடைக்கும். ஒரு லைப்ரரினும் கரெக்டாக எடுத்து கொடுப்பார் நான் கேட்குற புக்கெல்லாம். அது மாதிரி படித்து நிறைய அது அந்த tamil படிக்கிற வாய்ப்பு அங்கே அதிகரிச்சுது நல்லா. அங்கே போய் நான் tamil தாத்தாவை பற்றி பேசியிருக்கேன், பகவத்கீதையை பற்றி பேசியிருக்கேன், ராமாயணம் கம்பராமாயணத்துலேருந்தெல்லாம் எடுத்து கொடுத்துப்பார். அவரே டாபிக் நல்லா சூஸ் பண்ணி கொடுப்பாரு. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இந்த மாதிரி அபிவிருத்தி பண்ணிக்க கடவுளுடைய அருளும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிறைய கிடச்சிது, இன்னி வரைக்கும் கிடச்சிட்ருக்கு. அதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். எங்கள் மாமியார் மாமனார் எங்களோட கூடவே தான் இருந்தாங்க. அவங்களும் வந்து அவங்க ஒரே பையனாக இருக்கிறதுனால அவங்க எங்களோட தான் இருந்தாங்க. அதுக்காகவே இவர் வேற எங்கேயும் ஊருக்கெல்லாம் போகாமல் அம்மா அப்பாவை கூடவே அழைச்சிட்டு வரணுங்கிற எண்ணத்தோடயே இந்த பக்கமாகவே வேலையை வச்சுட்டு இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு தங்கை, அவருக்கு அந்த தங்கைக்கு மூணு பெண்கள், மூணு பெ பெண் குழந்தைகள். அவங்கெல்லாம் எங்களோடய வந்து படித்து இங்கே தான் படிச்சுன்னு எங்களோட இருந்து படிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனால எங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணமே எனக்கு எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி எண்ணமே தோணினதில்லை. நாங்களும் குழந்தைகளையும் நல்லா பார்த்துட்டோம். அவங்களும் எங்ககிட்ட இன்னி வரைக்கும் ரொம்ப பிரியமாக தான் இருக்காங்க, அன்போடு நடந்துக்கிறாங்க.
எங்கள் மாமியார் மாமனாருக்கும் எங்கள் எங்களை விட்டு வே- எங்கேயுமே பிரிஞ்சு போனதில்லை. நாங்கள் ஃபாரின் டூர்ஸ் நிறைய போவோம். அமெரிக்கா, இங்கிலாந்து, சைனா, ஈஜிப்டு, யூரோப்பில் எல்லா இடத்துக்கும் போயிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எங்கள் மாமியார் கூட வருவாங்க, மாமனார் வரமாட்டார் சில சமயம். அவ மாமியாரையும் அழைச்சிட்டு போயிருக்கோம். அந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப்ஸ் எல்லாம் போனதுனால என் கணவருக்கு அதில் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி. இன்னும் அதை கண்டினியூ பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். இங்கேயும் இந்தியா முழுக்க ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்துருக்கோம். கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் எல்லாம் பார்த்துருக்கோம். என் கணவருக்கு ரொம்ப அந்த எல்லா ஊரையும் பார்க்கணும், எல்லா மனிதர்களோடையும் பழகணும். எந்த பாட்டாக இருந்தால் கூட அவருக்கு வந்து சங்கீத ஞானம் கிடையாது ரொம்ப, இருந்தால் கூட எல்லாத்தையுமே டான்ஸ் ஆகட்டும், பாட்டாகட்டும், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையுமே ரசிப்பார். அவ்வளோ ஒரு ரசனை இருக்கிறதுனால அவர் எல்லாத்தையும் ர- நல்ல ரசிகர்னு சொல்லலாம் அவரை. அதனால அவருக்கு அந்த ஆர்வம் இருந்ததுனால அவருக்கு ஊர்களுக்கெல்லாம் போகணும், எல்லாரோடையும் பழகணும்னுட்டு அதுக்காகவே கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருப்பாரு. தொகையை தனியாக ஒதுக்கி வச்சு அந்த பணம் சம்பந்தமான இதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. எனக்கு அதுக்கிட்ட போகவே மாட்டேன் எப்பொழுதுமே. அவர் வந்து அந்த ஆர்வம் இருக்கிறதுனால என்னையும் அ- எல்லா இடத்துக்கும் என்னை கூட அழைச்சிட்டு தான் போவார். இன்னொருத்துக்கும் என்னை விட்டுட்டு போனதே கிடையாது. என் கணவரும் ரிட்டையர் ஆனப்புறமும் அவர் சார்ட்டர்ட் இன்ஜினியராக இருக்கிறது, வேல்யூயர் இன்ஜினியராக இருக்கிறதுனால அந்த வேலைகள்லாம் நேற்று வரைக்கும் கூட பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் நான் அவரை கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. நானும் அந்த பாட்டு சங்கீதத்துலேயே மூழ்கி போய் அவங்களுக்கு நிறைய பேர் என்னை நேற்று கூட வந்துட்டு போனாங்க. அதனால அதில் ஒரு மனசு முழுக்க அதில் போகிறதுனால அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னி வரைக்கும் நான் தான் சமைச்சு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் பண்ணுறோம். என்னுடைய கை வண்ணம் இதுதான். வேற யாரும் வெளியில வாங்கி சாப்பிட்றதோ அந்த மாதிரி பழக்கம் இன் கடவுளுடைய அருளால இன்னி வரைக்கும் நாங்கள் அந்த இடத்துக்கு போ அந்த மாதிரி போகலை, நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவரும் ஒரு தன்னுடைய பேண்ட் ஷர்ட்லாம் அவரே தான் அயன் பண்ணிப்பார், நானும் அயன் பண்ணிப்பேன். தையல்லாம் நாங்களே தைச்சுப்போம். கடைகளுக்கு போய் க கரிகா வாங்குறது, மளிகை சாமான் வாங்குறது எல்லாம் நேரடியாக பண்ணுறோம். அந்த கொரியர் மூலமாக எதையும் வர வச்சுக்கிறது இல்லை. ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கோம். எல்லாம் சௌரியமாக செஞ்சிட்ருக்கோம். மனசு வந்து ரொம்ப இளமையாக இருக்குது. ஆனால் வயசாகிறது அது வந்து உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ காட்டுறது. அதுக்கு தகுந்தாற் போல் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் கை வைத்தியத்திலேயே வீட்டுக்குள்ளே இருக்கிற சமையல் உள்ள அஞ்சரை பெட்டியில் இருக்கிற சாமான்கள் மூலமாகவே என்னுடைய உடம்பை சரி பண்ணிப்பேன். அப்புறம் ஒரு ஐம்பத்தி மூணு வயசுக்கு தான் யோகா கற்றுக்க ஆரம்பித்தேன். அந்த யோகா மனவளக்கலை யோகான்னுட்டு வேதாத்ரி மகர்ஷியோடது. அவர்கிட்ட கற்றுண்டது வந்து யோகா ஒரு எக்ஸசைஸ் மட்டும் இல்லை, மனசுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் கற்றுண்டேன். அதில் ஒரு ப்ரொஃபஸர் வரைக்கும் நான் படித்து அதில் நிறைய பேருக்கு யோகா டீச் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இன்றைக்கும் டீச் பண்ணிட்டு இருக்கேன். அந்த யோகா டீச் பண்ணுறது, சான்ஸ்கிரிட் படித்தது, tamil படித்தது, சங்கீதம் படித்தது, இதெல்லாம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லை, எனக்கு கிடைச்சிது. அது ஒரு பெரிய பாக்கியமாக நினச்சது. எது கிடைச்சதோ அதை பாக்கியமாக நினச்சி கிடைக்காததை நான் வருத்தமே படலை. அது ஆனந்தத்தோடு தான் கண்ணீரை சொல்கிறேன். நான் நான் இப்போ அழறது வந்து ஆனந்த கண்ணீர் தான், வருத்தமோட சொல்லலை. என்னுடைய தோழிகள், என்னுடைய yoga class friends, school friends, college friends, அந்த பாட்டு மூலமாக கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸு, இப்போ கற்றுக்க வரவங்க எல்லாருக்கும் வயசாயிட்டு தான் இருக்குது, இருக்க இருக்க வயசாயிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த வயசானத்தை நினைக்காம நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும்னா நமக்கு ஏதான ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் வேணும். அது இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேரோட கான்டாக்ட் வச்சுட்டு பேசிகிட்டே இருக்கணும். நம்மளுடைய மனசில் இருக்கிறத வென்டிலேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் நிச்சயமாக. நம்ம உள்ளுக்குள்ளேயே வருத்தப்படாமல் எல்லாத்தையும் இன்றைக்கி நான் உங்ககிட்ட இன்டர்வியூ பண்ணுறத நான் அத்தனை பேர்ட்டையும் நான் சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட அத்தனை பேர்ட்டையும் சொல்லிட்டேன், ஒரு பெருமையாக சொல்லிட்டேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு நேற்று கூட என் கணவருடைய ஒரு மா நண்பரும் அவர் மனைவியும் சாப்பிட கூப்பிட்டுருந்தோம். அவருடைய பர்த்டே, என் கணவருக்கு பர்த்டே. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆறு பேர் இருக்காங்க. அது அவங்க ஆறு பேரும் ஏதோ ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான். நான் நாங்களேமே இல்லை, அவங்களோட ஒய்ஃப்ஸ் எல்லாமே ரொம்ப க்ளோஸாக தான் பழகுவோம் எல்லாரோடையும். முதுமைங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத எல்லாருக்கும் வரக்கூடியது தான். கிருபானந்த வாரியார் கூட சொல்லுவார், ஏன் கிழமைன்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், கிழத்தன்மை ஒரு ஒரு நாளும் நம்மளை நெருங்கிட்டு வருது, அதனால தான் கிழமைன்னு சொல்கிறோம் அப்படிம்பாரு. எனக்கு கிருபானந்த வாரியாரை ரொம்ப பிடிச்சதுனால அவரை பற்றி பேசாமல் இருக்க முடியல, அதையும் சொல்லிட்டேன். அதனால் கிழமையை வந்து நம்ம பெருசாக நினச்சிட்டு வருத்தப்படுவோம் வந்துடுத்தோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம எல்லாரோடையும் இணக்கமாக பழகினா, சந்தோஷமாக பழகினா நமக்கு ஒரு துன்பமும் வராதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு நல்லபடியாக வாழ்க்கையை முடிச்சுட்டு போகணும். எல்லாருக்கும் மனித பிறவிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. அதுவும் ஒரு குறையும் இல்லாமல் நமக்கு உடலை கொடுத்துருக்காரு கடவுள். அதை நல்லா அனுபவிச்சுட்டு நம்ம அறிவை கொடுத்துருக்காரு, அதை விட வேற என்ன வேணும்? அறிவையும் கொடுத்து, உடல் நலத்தையும் கொடுத்து, மன நலத்தையும் கொடுத்து, இத்தனை நலத்தையும் கொடுத்ததுக்கு காரணமே நம்மளுடைய குரு, நமக்கு கிடைத்த குருமார்கள், நம்முடைய பெற்றோர் எல்லாரையும் மனசில் நினச்சி நம்மளுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் இதெல்லாம் சொல்லணும், அவங்களும் கேட்கணும். அந்த மாதிரி ஒரு ஏதான வழி நடத்தல் பண்ணால் தேவையில்லை. poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.